ஓம் கணேசாய நமக. பணி வளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். சோபகிருது என்னும் தமிழ் ஆண்டு விடைபெற்று சென்று விட்டது. புதிதாக பிறக்கின்ற ஆண்டு குரோதி என்னும் தமிழ் வருஷம். இந்த குரோதி என்னும் தமிழ் வருஷம் அறுபது வருஷங்களுக்கு ஒரு தடவை வந்து கொண்டே இருக்கும். அதாவது வார நாட்கள் போல மாறி மாறி வந்து கொண்டிருக்கும். மாதங்களின் பெயர்கள் மாறி மாறி வருவது போல வந்து கொண்டிருக்கும். தமிழ் வருஷங்கள் அறுபது வருஷங்கள். அந்த அறுபது வருஷங்களிலே இது முப்பத்தி எட்டாவது வருஷமாக குரோதி வருஷம் பிறந்திருக்கின்றது. இந்த ஆண்டு பிறக்கின்ற சமயம் எப்ப அப்படின்னு சொன்னா பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு எட்டு மணி பத்து நிமிஷம் அளவுல இந்த ஆண்டு பிறக்கின்றது. பொதுவாக இது விருச்சிக லக்னம் கடக நவாம்சையில் பிறந்திருக்கின்ற காரணத்தினால இந்த ஆண்டு பெண்களுக்கு மிகவும் வலிமை வாய்ந்த ஆண்டாக கருதப்படுகின்றது. அனைத்து கிரகந்தங்களிலும் இந்த குரோதி வருஷம் என்பது பெண்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக அங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த வருடப்பிறப்பின் போது கிரக பாதசாரம் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், அஸ்வினி ஒன்றில் சூரியன், மிருகசீரிசம் மூன்றில் சந்திரன், பூரட்டாதி ஒன்றில் செவ்வாய், உத்திரட்டாதி மூன்றில் புதன் வக்கர அஸ்தமனம், பரணி நான்கில் குரு பகவான், உத்திரட்டாதி நான்கில் சுக்கிரன், சதயம் ரெண்டில் சனி, ரேவதி ரெண்டில் ராகு, ஹஸ்தம் நாலில் கேது, விசாகம் நாலில் லக்கினம். இதையே வானமண்டலத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கின்றார்கள் அப்படிங்கிறது வெளிப்படையாக பார்க்கிறச்சே, அந்த மேசத்துல சூரியன் வியாழன், மிதுனத்துல சந்திரன், கன்னி கேது, கும்ப செவ்வாய் சனி, மீன புதன் வக்ராஸ்தமனம், மீன சுக்கிரன், மீன ராகு, இந்த மாதிரியாக இருக்கின்ற இந்த காட்சியானது துலாம் ராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்க்க போறோம். இந்த உங்களுடைய ராசி நாயகன் இந்த ஆண்டின் துவக்கத்திலே மீனத்தில் உச்சம் பெற்று காணப்படுகின்றார். அவரோடு புதன் நட்பு கிரகமாகிய புதனும் நட்பு கிரகமாகிய ராகுவும் உடன் பயணம் செய்து கொண்டு இருக்கின்றார்கள். இந்த ராசி நாயகன் ஆறாம் இடத்திலே உச்சம் பெற்றதனாலே குறிப்பாக பெண்களால் உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் இந்த ஆண்டு கிடைக்கப் பெறுவீர்கள். எட்டுக்குடையவனும் அவனே. எட்டுக்குடையவன்னா இந்த சொந்தத்தில் அந்த பெண்களா அப்படின்னு அந்த கேள்வி கேட்டீங்கன்னா அது இல்லை அப்படிங்கிறது தான். ஒன்று எட்டுக்கு உடையவன் ஆகி ஆறாம் இடத்திலே உச்சம் பெற்று புதனும் ராகுவும் சம்பந்தப்பட்டிருக்கின்ற காரணத்தினால அந்நிய ஜாதி அந்நிய மதத்து பெண்களாக கண்டிப்பாக இருப்பார்கள்.
மேலும் இந்த உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாய், அதாவது ஏழாம் இடத்துக்குரிய செவ்வாய் ஐந்தாம் இடத்துல கும்பத்தில் சனியோடு சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினால வன ராணி அப்படிங்கிறது போல வன தேவதை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த வன அப்படின்னு சொன்னா என்னன்னா ஒரு முரட்டுத்தனமான அழகுன்னு அர்த்தம். அதுக்காக வனத்துல உலாவிக்கிட்டு இருக்கிற ராணி பெண்கள் அப்படின்னு அர்த்தம் படாது. அது என்ன காரணம்னு சொன்னா, இந்த இன்னொன்னு சொல்லுவாங்க, கிராமத்து குயில் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கிராமத்து குயில்ல முரட்டுத்தனமான அழகு உடையவர்கள் அப்படின்னு அர்த்தம். முரட்டுத்தனமான அழகு, அதாவது க களங்கம் இல்லாத, கள்ளம் கபடம் இல்லாத அழகு அப்படிங்கிறதான் அந்த வன அப்படின்னு சொல்லக்கூடியது. வனமேவும் ராஜகுமாரி அப்படின்னா உங்களுக்கு அவள் வந்து ராஜகுமாரியாக திகழக்கூடியவளாக வந்து சேருவாள். அது இதுல வந்து வஞ்ச் யோகம் அப்படின்னு கிரகந்தங்கள்ல சொல்லப்படுறது. வஞ்ச் அப்படின்னு சொன்னா ஒரு பெண் தனக்கு பிரியமானவருக்கு அதிகபட்ச உதவி செய்து தனக்கும் தன்னுடைய பிரியமானவரையும் வாழ்க்கையிலே உயர்த்தி காட்டக்கூடிய ஒரு செயலுக்கு பெயர் தான் வஞ்ச் அப்படிங்கிறது. அதை நான் கொஞ்சம் புரியுறாப்புல வனஜ யோகம் அப்படின்னு போட்டிருக்கிறேன். ஆக பெண்களால் பெருமையும் சீர்பட சீர்படவும் யோகங்களை பெறக்கூடிய அமைப்பாக இந்த ஆண்டு மலர்ந்திருக்கின்ற ஒரு நல்ல செய்தியாக இந்த துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைய பெற்றிருக்கின்றது. துலாத்திற்கு ராசி நாயகன் அப்படின்னு சொன்னோம்னா சுக்கிரன். அந்த சுக்கிரன் வந்து உத்திரட்டாதி நான்காம் பாதத்துல, உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்துல சனியினுடைய சாரத்துல இருக்கிறார். விருச்சிகத்துல நவாம்சத்துல போய் விருச்சிகத்துல போய் இருப்பார். ஆக செவ்வாய் என்பவர் வந்து உங்களுக்கு மிக முக்கிய பங்கு இந்த ஆண்டில் வகுக்கப்படுகின்றது. இந்த செவ்வாய் இந்த செவ்வாய் தான் இந்த குரோதி வருஷத்துக்கே ராஜா. ஆகையினாலதான் சொன்னேன், அந்த வனமேவும் ராஜகுமாரியாக உங்களுக்கு அதை விட அதிகமான யோகங்களை செய்யக்கூடியவளாக வந்து சேர்கின்றாள். இனி வரிசையாக நம்ம பார்க்கலாம். ராசி நாயகன் ஆறாம் இடத்திலே உச்சம், ஒன்பது பன்னெண்டுக்கு உடையவனும் அவனை சேர்த்து கொண்டு இருக்கின்றார். அவரோடு கூடிய ராகு, ரெண்டு பேருமே நட்பு கிரகங்கள் இந்த சுக்கிரனுக்கு. ஆகையினாலே இவர்கள் உங்களை வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா இடம் விட்டு இடம் பெயரச் செய்வார். இந்த சுக்கிரன் உங்களுடைய இருப்பிடத்தை விட்டு வேறொரு இடத்திற்கு வேலை வாய்ப்புக்காகவோ வியாபார நிமித்தமாகவோ அல்லது தொழில் நிமித்தமாகவோ கடல் கடந்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை உண்டாக்குகின்றார்.
இந்த ராகு கூட சேர்ந்து இருக்கிறார் இல்லையா, அது அந்நிய பெண் சப்போர்ட்டால, அந்நிய ஜாதி அந்நிய மதத்தை சேர்ந்தவருடைய சப்போர்ட் வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க கிடைக்கும். அவ தான் சொந்தக்கார பொண்ணு போல உதவி செய்வாள், காதலி போல உதவி செய்வாள். சில பேருக்கு அது காதலியாகவே அமைந்து முடிந்து விடும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு யோகம் இந்த குரோதி வருஷத்தில் அந்த துலாத்திலே பிறந்த உங்களுக்கு அமையப்பெறுகின்றது. ரெண்டு ஐந்துக்கு உடைய செவ்வாய் ஐந்தாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். அப்படி ஐந்தாம் இடத்துல அமர்ந்துச்சு அப்படின்னு சொன்னா நட்பு பலிதமடையாது, அது நட்பு நிலைக்காதுன்னு ஒரு கணக்கும் உண்டு. அப்ப நட்பு நிலைக்காது, கூட்டணி நிலைக்காது, மனைவி நிலைக்க மாட்டாள் அப்படின்னு சொல்லித்தான் அந்த ஒரு கணக்கு உண்டு. அதுக்கு விதிவிலக்கு என்னன்னு சொன்னா, ஐந்துக்குரிய நாயகன் ஐந்திலேயே இருந்தால் இது அத்தனையுமே மாறுபட்டு விடும். அப்ப நட்பு நிலைக்கும், கூட்டணி நிலைக்கும், கூட்டணியினால் யோகம் லாபம் பெருகும், நட்புகளால் உங்களுக்கு வெற்றிகரமான சில செயல்பாடுகள் நடந்தேறும், அதோடு மனைவியினுடைய ஆயுள் கட்டிப்படும் என்று அர்த்தம். ஐந்து குடைவன் ஐந்தாம் இடத்துல மனைவி வந்து ஆயுள் கட்டியாக இல்லைன்னா தானே இன்னொரு தாரம் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஐந்தாம் இடத்துக்குரியவன் ஐந்தாம் இடத்திலே ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கின்ற காரணத்தினாலே, அதாவது ஏழு குடைவன் ஐந்தில் இருந்தால் மனைவி தங்காதுன்னு அர்த்தம். ஐந்து வீடு கொடுத்தவன் அந்த வீட்டிலே இருந்தாலும் சரி, ஆட்சி உச்சம் ஏறினாலும் சரி, அந்த மனைவிக்கு வந்து யா யோகம் ஆயுள் யோகம் அதிகரிக்கும் என்று ஒரு கணக்கு. ஆகையினாலே மனைவி பிரிவு என்பது ஏற்படாது. அதிலும் நாலு ஐந்துக்கு அதிபதி ஆகிய சனி, இது யோகாதிபதி சனியாகவே மாறிவிட்டார். ஆகையினால்தான் அவரோடு சேர்ந்த செவ்வாய் உங்களுக்கு வனமேவும் ராஜகுமாரியாக வந்து உதவி செய்வாள். அதாவது பிரம்மச்சாரியாக இருந்தால் அந்த யோகம், கல்யாணம் கழிச்சவர்களாக இருந்தால் மனைவியினாலேயே யோகம் அமைப்பு ஏற்படும். ஏனென்றால் பதினொன்னாம் இடத்துக்கு, அதாவது உங்களுடைய பதினொன்னாம் இடத்திற்கு அந்த அவங்க வந்து ஏழாம் இடத்துல இருந்து கொண்டு பதினொன்னாம் இடத்தை நோக்குகின்றார்கள். இது ஒரு யோகம். அதே போல ஏழாம் இடத்துக்கு பதினொன்னாம் இடத்துல செவ்வாயும் சனியும் கூடியிருக்கின்றார்கள். ஆகையினால மனைவியினால் உங்களுடைய வாழ்க்கை தரம் மிக திசை திரும்பி உங்களுடைய முன்னேற்றத்தை கொண்டு வந்து காட்டும். மனைவி முதலீடு போடுவா, அல்லங்கில் மனைவி சப்போர்ட் பண்ணுவா, அல்லங்கில் மனைவியினுடைய ஆலோசனையில் ஒரு காரியத்தை செய்யறச்சே உங்களுக்கு வந்து வெற்றி, நிச்சயமாக வெற்றி, நூறு பர்சன்ட் வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கின்ற ஆண்டு இந்த குரோதி வருஷம். அதே போல திருமணம் ஆகாதவர்களுக்கு வந்து திருமணத்தை கையோடு கூட்டி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதுல என்ன கொஞ்சம் வித்தியாசம் என்னன்னா, உங்கள் குலத்தில் அல்லாமல் உங்கள் குலத்தை சார்ந்த வேறொரு குலமாக அல்லங்கில் வேறு மதத்தை சேர்ந்தவளாக உங்களுக்கு மனைவி, துளாராசியிலே பிறந்த அத்தனை பேருக்கும் இந்த திருமணம் என்பது இந்த காலகட்டத்தில் வந்து அந்நிய மதம் அந்நிய ஜாதியை சேர்ந்த பெண்கள் நிச்சயமாக திருமணத்திற்கு உண்டானதாக அமையப்பெறுவீர்கள். பெரும்பாலும் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பேருக்கு இந்த திருமணம் வந்து இப்படித்தான் அமையும். அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அப்படி அமையும். மீதி பத்து பர்சன்ட் தான் தன்னுடைய இனத்துல அந்த மாதிரி அமையும். ஆகையினால பெரும்பாலும் தொண்ணூறு சதவிகிதம் வந்து ஆண்கள் பெண்கள் வரம் தேடும் அத்தனை பேருக்கும் பிற ஜாதி பிற மதத்தை சேர்ந்த பெண் அல்லங்கில் ஆண் உங்களுக்கு திருமண வாழ்க்கையாக அமைந்து காணப்படும். அது உங்களுக்கு சிறப்பாகவே அமையும். அதுல பிறக்கின்ற பிள்ளைகள் அதிபுத்திசாலிகளாக பிறப்பார்கள் அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. ஆக ரெண்டு ஏழுக்கு உடையவன் உங்களுக்கு மிகவும் அருமையாக யோகத்துல இருக்கிறார். ஆகையினாலே மனைவியினால், காதலியினால், பெண்களால், கூட்டாளிகளால், நட்பால் அந்த ஆண்டு உங்களுக்கு மகத்தான வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். மிகவும் ஆனந்தமாக வாழ்க்கை நடத்தக்கூடியதாக ஒன்றுக்கு பத்து அல்ல ஆயிரம் மடங்கு யோகத்தை பெறுகின்றவர்களாக இந்த குரோதி ஆண்டு உங்களை ஆக்கி காட்டும். மூன்று ஆறுக்கு அதிபதியாகிய குரு பகவான் ஏழாம் இடத்துல சூரியனோடு உச்சம் பெற்ற சூரியனோடு இருக்கின்ற காரணத்தினாலே சத்துருக்கள் தொல்லை இப்ப வந்து குறையும். சூரியனோட சேர்ந்திருக்கிறார் இல்லையா, அவரும் ஒரு பாதகாதிபதி. பதினொன்னாம் இடத்துக்குரியவன் பாதகாதிபதியாகி ஏழாம் இடத்துல உச்சம் பெற்று அவரோடு மூன்று ஆறுக்குடையவன் சேர்ந்ததுனாலே ரெண்டு பேருடைய பாதகங்களும் உங்களுக்கு முற்றிலும் குறைந்து விடும். ஏழாம் இடத்துல கிரகங்கள் இருக்கப்படாதுன்னு சொல்லுவோம். இந்த ஏழாம் இடத்துல ரெண்டு கிரகங்களுமே ஒருத்தருக்கொருத்தர் பாதகாதிபதிகளாக இருக்கின்ற காரணத்தினால எந்த பாதகமும் உங்களுக்கு வராது. அந்த சத்துருக்களுக்குள்ளேயே சத்துருக்களாக மாறி உங்கள் வாழ்க்கை வளம் பெறச் செய்வதாக அவர்களால் ஏற்பட்டுவிடும். நான்கு ஐந்து அதிபதியாகிய சனி ஐந்தாம் இடத்தில் ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கின்ற காரணத்தினாலே குலதெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகுந்த பாக்கியத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அதன் மூலமாக கடன் காட்சிகள்லாம் இந்த வருஷம் வந்து அடைஞ்சிரும். இந்த இஎம்ஐ இஎம்ஐன்னு கட்டிக்கிட்டே இருக்கீங்க இல்லையா, இந்த வீடு வீடு கட்டுறதுக்காக வாங்கிய கடன், கல்வி கடன், வியாபார கடன், இதெல்லாம் கட்ட முடியாம திண்டாடி திணறி வந்து கொண்டிருக்கின்ற துளாராசிக்காரர்களுக்கு இந்த குரோதி வருஷம் முடிவதற்குள்ளாக, அதாவது குரோதி வருஷம் முடிவது என்பது எப்ப அப்படின்னா பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள. அதுக்காக மறு மாசமே அடுத்த மாசமே கடன் அடையிலேயே சாமி என்ன செய்ய அப்படின்னு கேட்கப்படாது. பங்குனி மாதத்துக்குள்ள சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை மாசி, பங்குனி இந்த மாதங்களுக்குள்ளாக உங்களுடைய பேங்க் கடன் அல்லது தனியார் வட்டி கடன் இவைகளெல்லாம் கண்டிப்பாக அடைபட்டுவிடும். ஆறாம் இடத்துல ராகு அதுக்கு அதிகமான யோகத்தை உங்களுக்கு கொடுப்பார். அவரோடு சேர்ந்த சுக்கிரன் வேலை வாய்ப்பை அதிகப்படுத்துவார், அல்லங்கில் தொழில் ஸ்தாபனத்தை நிரந்தரமாக்குவார். இது சில பேருக்கு வாடகை கட்டடங்கள்ல இயங்கி வந்த ஸ்தாபனங்கள் சொந்தமாகவே கிடைத்துவிடும். தொழில் வியாபாரம் இவைகள்லாம் ரொம்ப சிறப்பாக நடக்கக்கூடியதாகும். இருக்கிற இடத்தில் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெற முடியாது, அது மட்டும் நிச்சயம். ஏன்னா லக்னேசனாகிய சுக்கிரன் ஆறாம் இடத்துல ஆறாம் இடத்துல இருக்கிறார். அது வந்து கடல் சம்பந்தப்பட்ட இடம். ஆகையினால் தொலை தூரத்தில் சென்று இருந்து உங்களுடைய தொழில் வியாபாரம் இவைகள்லாம் சிறந்தோங்கி பெரிய மனுஷனாக வருவீங்க. பெரிய மனுஷன்னா நான் சொல்லக்கூடியது பணத்துல.
சம்பாத்தியத்துல பெரும் கோடீஸ்வரராக வரக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு, உங்களுடைய மதிப்பு மரியாதை கூடும். இந்த ஆண்டில் வீடு இல்லாமல் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக சொந்த வீடு கிடைக்க பெற்று விடுவீர்கள். இதே ஆண்டுல தான் குரு வந்து எட்டாம் இடத்துக்கு போயிடுறாரு. குரு எட்டாம் இடத்துக்கு போச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லதுதான். மூன்று கூடையவன் எட்டுக்கு போச்சுன்னு சொன்னா இந்த கோச்சாரத்துல குரு வந்து எட்டுல இருந்துச்சுன்னு சொன்னா சிக்கல் அப்படிம்போம். அது அப்படி அல்ல. மூன்று ஆறு கூடையவன் எட்டாம் இடத்துல போச்சுன்னு சொன்னா கடன் காட்சிகள் குறையும், சத்துருக்கள் தொல்லைகள் குறையும், போட்டி பொறாமைகள் விலகும். உங்களை எதிர்த்து போட்டியிட்டவர்கள் அத்தனை பேரும் தோல்வியை தழுவி விடுவார்கள். டெபாசிட் கூட கிடைக்காது, அந்த மாதிரியாக ஆகிவிடும். ஆகையினால் இந்த சித்த அந்த குரோதி வருஷம் வந்து உங்களுக்காகவே பிறக்கப்பட்ட ஆண்டு போல இருக்கின்றது. ஒன்பது பன்னெண்டுக்கு அதிபதியாகிய புதன் ஆறாம் இடத்துல நீச்சம் ஆகி வக்கர அஸ்தமனம் பெற்றதுனால தோப்பனாருக்கு வந்து ஏற்கனவே சிரமம் ஏற்பட்டிருந்தால் இனிமே சிரமம் வராது. ஏற்கனவே உடல் உபாதை இல்லாமல் இருந்துச்சுன்னு சொன்னா இடையில இந்த குரோதி வருஷத்துல உடல் உபாதை ஏற்பட்டு சரியாகிவிடும், சரியாகிவிடும், தப்பித்துக் கொள்வார். அப்படிப்பட்டதாக இருக்கின்றது. அதுவும் போக பத்து கூடையவன் ஒன்பதாம் இடத்துல இருக்கா. அப்ப அதனால போட்டி பொறாமைகளால் தோப்பனாருக்கு சில சங்கடங்கள் சிரமங்கள் வந்து சேரும். அவைகள் தானாகவே சரியாகியும் விடும். ஏனென்றால் அந்த புதன் வந்து வக்கர அஸ்தமனம் அடைந்து விட்டார், கூடவே சுக்கிரனும் இருக்கிறார், ராகுவும் இருக்கிற காரணத்தினால எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா சரியாயிரும். மருத்துவத்திற்கு அப்பாற்பட்ட சில விதிமுறைகள்லாம் தோப்பனாருக்கு வந்து யோகத்தை கொண்டு வந்து சேர்த்து விடும். பத்தாக்குறைக்கு பன்னெண்டுல கேது இருக்கிறார். அதனால புதன் எங்க போனாலும் தோப்பனார் தப்பித்துக் கொள்வார் அப்படிங்கிறது அர்த்தம். பத்து கூடையவன் ஒன்பதுல இருக்கிறதுனால போட்டி பொறாமை காழ்ப்புணர்ச்சிகள் இருக்கத்தான் செய்யும். கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டும். பதினொன்னு அதிபதி ஆகிய சூரியன் ஏழாம் இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னா பெண்களால் யோகம் சிறப்பாக விளங்கும். அது எந்த அளவுக்கு அப்படிங்கிறது உங்க உங்க ஜாதகத்தை பொறுத்த மட்டும் அது இருக்கும். அந்த ஜாதக அடிப்படையில உயர்ந்த கோடீஸ்வர பெண்ணா இல்ல சாதாரண பெண்ணா அல்லங்க நடுத்தரவாதியான பெண்ணா, காதலிப்பாளா அல்லங்க காதலிக்காமலே உதவி செய்வாளா என்பதெல்லாம் நான் உங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையிலே என்ன தசை நடக்குது அதை பொறுத்து அந்த பலன்களெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்தில் பெண்களாலும் நண்பர்களாலும் கூட்டாளிகளாலும் இந்த ஆண்டில் மிக பிரகாசமாக ஒளிர்வீர்கள் என்பது மட்டும் நிச்சயம். இந்த ஆண்டு மிகச் சிறப்பாக விளங்குகின்றது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.